அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சத்தியமும் அன்பும், இந்த ரெண்டு காரியத்தை குறித்து ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இதில் பார்த்தீங்கன்னா தம்முடைய சாயல் என்ன தெரியுங்களா? தேவனுடைய தம்முடைய சாயல், அதுதான் சத்தியம். அவனை தேவ சாயலாகவே, அந்த தேவ சாயலாகவே என்ன பார்த்தீங்கன்னா அன்பு. இப்போ இந்த ரெண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு யாராவது விரோதமாக எழும்புகிறவர்கள், நமக்கு எதிராக நமக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நமக்கு வருத்தத்தையும் வேதனையும் உண்டாக்கக்கூடியதாக காரியமாக எழும்புவாங்க. அப்போ நம்ம அவங்களை குறித்து என்னவென்றால், அவர்களும் தேவனுடைய சாயலை உடையவர்கள். அந்தபடி தான், சத்தியத்தின்படி தான் தேவன் அவர்களை சிருஷ்டித்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு உள்ளாக ஒரு கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்னதென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மெய்யாகவே அவர்கள் அல்ல, அவர்களுக்கு உள்ளாக கிரியை செய்வது வேறு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம அதே சாயல் இருக்கிற நாம எப்படி பார்க்கணும், அன்பின்படியே தான் அவர்களை பார்க்க வேண்டும். இது எப்படி இப்போ அன்பின் சாயல்னா, ரெண்டு பேருமாக ஒரே சாயலில் தான், ஆனால் அவர்களுடைய கிரிகைகள் மாறிவிட்டது. அப்படி இருக்கும்போது தேவன் தன்னை போல தான் எல்லோரையும் சிருஷ்டித்தார், தம்முடைய சாயலாக ரூபத்தின்படி தான் சிருஷ்டித்தார். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கிரிகைகளை பார்க்கும்போது நாம் அவர்கள் மீது வெறுப்பாகவோ கோபம் எது கொள்ளாமல் நாம் அமைதியாக இருந்து ஒரே ஒரு வார்த்தை, ஆனால் அந்த இடத்துல அமைதியாக இருக்கிறது கடினம். ஆனாலும் நாம் நம்மை தேவனுடைய புத்திரராக தான் வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியாக இருந்துட்டு, உங்களை வருத்தப்படக்கூடிய காரியம் எதாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த மாதிரி நாம் அந்த செயலில் இறங்கும்போது அப்போ நம்ம எப்படி இருப்போம்னா தேவனுடைய புத்திரராக இருப்போம். அப்படி எப்படிப்பட்டதாலும் சரி, அப்பொழுது எப்படிப்பட்ட காரியமாக தேவன் நம்மளை பரிசுத்தவானாக எப்படி ஆக்குவார் என்றால் அதுக்கு அளவே கிடையாது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவையில் அடிக்க கொண்டு போகும்போது அநேக காரியங்கள் எதிராக நடந்தது. அப்பொழுதும் அவர் கேட்டதே, பிதாவே உள்ள மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அதே சாயல் தாங்க நாமளும், அதே சாயல். தம்முடைய சாயல் சத்தியம், தேவ சாயல் அன்பு, நாம் கிறிஸ்துவுடைய சாயல் தான் நீதி. அந்த நீதியின்படி பார்க்கும்போது இந்த நீதியின் பார்வையில் தான் நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்கணுன்னா, என்னை போலவே அவனையும் தேவ சாயலாகவே தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். அவனுக்கு உள்ளான கிரியைகள் வேறு விதமாக இருப்பதனால் நாம் அவர்களை மன்னிக்கும்போது, அன்பான பார்வையில் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மை தேவன் நடத்துகிற காரியம் வேறு லெவலாக இருக்கும். சரி, இதற்காகவும் பரிசுத்தாவினுக்கு நன்றி செலுத்துவோம். இரக்கமுள்ள தேவன், இந்த நாளிலும் அப்பா எல்லாவற்றிலும் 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 உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.